சர்க்கார் பட ஷூட்டிங்கில் என் படத்தை எந்த தேட்டரில் பார்ப்பீங்கன்னு கேட்டார். உதயம் தேட்டரில் பார்ப்பேன் சார் அப்படின்னு நான் சொன்னேன். லேசாக சிரிச்சுட்டு நான் அரசியலுக்கு செட் ஆவேனா அப்படின்னு கேட்டார். நான் சிரித்தபடி நீங்கள் அரசியலுக்கு செட் ஆக மாட்டீங்க சார் அப்படின்னு சொன்னேன். ஒரு நொடி என் முகத்தை உன்னிப்பாக கவனிச்சுட்டு ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டார். உங்கள் மேலே கொலை கேஸ் இல்லை சார், உங்கள் மேலே கற்பழிப்பு கேஸும் இல்லை, உங்கள்கிட்ட சாராய ஃபேக்ட்ரி இல்லை, உங்கள் மேலே கட்ட பஞ்சாயத்து கேஸ் இல்லை, கோடிக்கணக்கில் கொள்ளையடிக்கிற மெடிக்கல் காலேஜ் உங்கள்கிட்ட இல்லை, உங்கள்கிட்ட ரவுடிசம் பண்ணுறக்கும் ஆள் இல்லை, இது எதுவுமே உங்கள்கிட்ட இல்லை. அதனால தான் சார் நான் சொல்கிறேன் நீங்கள் அரசியலுக்கு செட் ஆக மாட்டீங்க அப்படின்னு சொன்னேன். லேசாக சிரித்து விட்டு மக்களுக்கு நல்லது செய்கிறதுக்கு இதெல்லாம் தேவையில்லையே நண்பா அப்படின்னு சொன்னார். ரொம்ப சென்சிட்டிவான மனிதர். இப்படி ஒரு துயர நிகழ்வு அவர் மனதை மீளா துயரத்துக்கு கொண்டு சென்றிருக்கும். உயிரிழந்த ஆன்மாக்களுக்கு ஆழ்ந்த இரங்கல்கள் என்று நடிகர் ஆறு பாலா அவர்கள் விஜய் அவர்கள் குறித்து சர்க்கார் பட ஷூட்டிங்கில் நிகழ்ந்த ஒரு நிகழ்வை தற்போது பகிர்ந்துள்ளார். பகிர்ந்து தவெக தலைவர் விஜய் அவருக்கு ஆதரவாக நின்றுள்ளார்.